வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் பதிவான கோவிட் மரணங்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். ஒரே நேரத்தில் நோய்கள் பரவும் அபாயம், சிறுவர்களை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம், வந்தது எச்சரிக்கை. மின்சார கட்டண அதிகரிப்பிற்கு கடும் எதிர்ப்பு, போராட்டத்தில் குதிக்கவுள்ள நுகர்வோர் சங்கம். ஜனாதிபதி மன்னிப்பு சர்ச்சை, சட்டத்தரணிகள் சங்கம் அனுரவிற்கு அனுப்பியுள்ள கடிதம். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் விவகாரம், கருப்பு பட்டி போராட்டத்தை ஆரம்பித்த கம்மன்பில. அரசியல் இருப்பை தக்க வைக்க தமிழ் அரசியல்வாதிகள் தையிட்டி விகாரையை வைத்து நாடகம், அனுர தரப்பு குற்றச்சாட்டு. கொழும்பு மாநகர சபை மேஜரை பரிந்துரைக்க ஐக்கிய மக்கள் சக்திக்கே உரிமை உள்ளது, சாகர தெரிவிப்பு. கெஹலிய வீட்டில் பணிபுரிந்த பெண் ஒருவர் கைது. தந்தை மகன் மீது வாள்வெட்டு தாக்குதல், இளைஞன் பலி, தப்பியோடிய சந்தேக நபர்கள். இலங்கை வந்த விமானத்தை கடத்தப்போவதாக மிரட்டிய நபர் கைது.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய 24 மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு 021 222 4615, 021 222 4616.
நாடு முழுவதும் பரவி வரும் கோவிட் திரிபினால் பாதிக்கப்பட்டு இதுவரை 2 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட வடமேல் மருத்துவ பீடத்தின் தலைமை மருத்துவர் பேராசிரியர் துஷாந்த மெதஹெதர இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தொற்று நோயியல் பிரிவு தகவலின்படி சுவாச நோயாளிகள் 9% முதல் 13% வரை தற்போது புதிய கோவிட் திரிபால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த கோவிட் தொற்று மிக குறைந்த தீவிரத்தன்மை கொண்டது. இதனால் ஏற்படும் தாக்கம் மிக குறைவு. ஆனால் 65 வயதுக்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களுக்கும் இது தீவிரமாக இருக்கலாம். இவ்வாறானவர்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார்.
சிக்கன்குனியா மற்றும் டெங்கு ஆகிய இரு நோய்களும் ஒரே நேரத்தில் ஏற்படும் நிலைமை காணப்படுவதாக சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் மகேஷ் ஜெயவர்தன் தெரிவித்துள்ளார்.
சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், இது ஒரு ஆபத்தான நோய் அல்ல என்ற போதிலும் சிறுவர்கள் மற்றும் 65 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நோய் நிலைமை ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காய்ச்சல் ஏற்பட்டுள்ள சிறுவர்களை பாடசாலைக்கு அனுப்புவதனை தவிர்க்குமாறு அவர் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளார். அதே நேரம் 2 நாட்களுக்கு மேலாக காய்ச்சல் நிலைமை தொடருமாயின் உரிய வைத்தியரை நாடுமாறும் தெரிவித்துள்ளார். காய்ச்சலுடன் எலும்பு மூட்டுகளில் அதிக வலி உணரப்படுவது குறிப்பாக சிக்குன்குனியா நோய்க்கான அறிகுறியாகும். எனினும் சிறுவர்களிடத்தே இவ்வாறான நோய் அறிகுறிகள் அவதானிக்கப்படுவதில்லை.
எனவே சிறுவர்கள் மற்றும் 65 வயதுக்கு மேற்பட்டோர் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என விசேட வைத்திய நிபுணர் மகேஷ்க ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
மின்சார கட்டண அதிகரிப்பிற்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக இலங்கை மின்சார நுகர்வோர் சங்கம் அறிவித்துள்ளது.
நாட்டில் நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்ட 15% மின்சார கட்டண உயர்வை கடுமையாக எதிர்ப்பதாகவும் இது நியாயமற்றது எனவும் மின்சார நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக தெரிவித்துள்ளார். இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நியாயமான செலவு தொகை என்ற கொள்கையை சரியாக பின்பற்றியிருந்தால் இந்த உயர்வு சாத்தியமே இல்லை. இந்த முடிவை எங்களது சங்கம் வலுவாக எதிர்க்கிறது. எதிர்வரும் நாட்களில் மக்களுடன் இணைந்து போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளோம் என தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணத்தை உயர்த்தும் முடிவு நாட்டின் நலனுக்கோ மக்களின் நலனுக்கோ அல்ல எனவும் இது சர்வதேச நாணய நிதியத்தின் அழுத்தத்தால் எடுக்கப்பட்டது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதியொருவரை விடுவித்த சம்பவம் தொடர்பாக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது.
குறித்த கடிதத்தில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதியிடம் 2 கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது. அந்த வகையில் இந்த சம்பவம் குறித்து முழுமையான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணையை நடத்தி சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் அடையாளம் கண்டு குற்றவாளிகள் மீது தேவையான ஒழுக்காற்று அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் சீர்திருத்த நடவடிக்கைகளில் அவதானம் செலுத்தி சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்பு கூறலை வலுப்படுத்துதல் வேண்டும். சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஜனாதிபதி, நீதி அமைச்சு மற்றும் ஏனைய தொடர்புடைய அதிகாரிகளுக்கு முழு ஆதரவை வழங்க இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தயாராக இருப்பதாகவும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கும் நேர்மையுடனும் நியாயத்துடனும் மக்களுக்கு சேவை செய்வதை உறுதி செய்வதற்கும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் தொடர்பிலான உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும் என கோரி பிவிதுருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில கருப்பு பட்டி போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் தெரிவித்ததாவது: சுங்கத்திலிருந்து பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பில் உண்மைத்தன்மையை கண்டுபிடித்து இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் அவை நிறைவேறும் வரை கருப்பு பட்டி அணிந்து போராட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் கொள்கலன்கள் விவகாரம் தொடர்பில் திங்கட்கிழமை வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானதன் பின் அது தொடர்பான முழு விபரத்தையும் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பரிசோதனை செய்யப்படாமல் விடுவிக்கப்பட்டுள்ள 323 கொள்கலன்கள் தொடர்பான உண்மைத்தன்மையை மறைப்பதற்கு ஜனாதிபதியும் முற்பட்டுள்ளார் என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். சம்பவம் இடம்பெற்று 6 மாதங்களுக்கு பின்னர் சுங்கத்தின் பணிப்பாளர் ஒருவர் கடந்த வாரம் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி குறித்த கொள்கலன்களை விடுவிப்பதில் எந்தவித மோசடியும் இடம்பெறவில்லை எனவும் அது தொடர்பில் மேலிடத்தில் இருந்து யாரும் அறிவிக்கவில்லை என்றும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என சில பொருட்களின் பட்டியலையும் தெரிவித்திருந்தார். ஆனால் குறித்த அதிகாரிக்கு கீழ் பணிபுரியும் ஊழியர்களே மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அதே நேரம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் பலரும் வினவிய போது எந்த பதிலையும் தெரிவிக்காமல் இருந்த சுங்க பணிப்பாளர் 6 மாதங்களுக்கு பின்னர் குறித்த கொள்கலன்களில் ஆபத்தான பொருட்கள் எதுவும் இல்லை என தெரிவிப்பதை எவ்வாறு உறுதிப்படுத்த முடியும்? ஏனெனில் தற்போது அந்த பொருட்கள் விடுக்கப்பட்டு முடித்துள்ளன. அதே நேரம் அனுராதபுரத்தில் இடம்பெற்ற தேசிய பொசன் தினத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி ஊழல் மோசடி இடம்பெறும் அரசு துறைகளை பெயரிட்டு குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதில் சுங்க திணைக்களத்தில் இடம்பெற்ற 323 கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் எதுவும் தெரிவிக்கவில்லை. ஜனாதிபதி இதனை வேண்டுமென்றே மறைத்திருக்க வேண்டும். ஏனெனில் சுங்கம் ஜனாதிபதியின் நிதி அமைச்சின் கீழே இருக்கிறது என்றார்.
வடக்கு கிழக்கில் சில தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக தையிட்டி விகாரையை வைத்து அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்பி குழப்புகின்ற செயற்பாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றனர் என தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மட்டக்களப்பு வைத்தியசாலையில் தற்போது புற்றுநோய் பிரிவில் பல மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவது தொடர்பான பிரச்சினையை சுகாதார அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வந்ததை அடுத்து அவர் அதனை உடனடியாக தீர்த்து வைக்கப்படும் என அறிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அமைத்து இன்று 6 மாதங்களை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பொருளாதார ரீதியாக நலிவுற்ற மக்களுக்கான பல திட்டங்களை உருவாக்கி அவர்களது வாழ்வை பலப்படுத்துவதற்கான வேலையை செய்து வருகிறோம். ஆனாலும் சில அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்புக்காக பலதரப்பட்ட குழப்புகின்ற செயல்பாட்டை வடக்கு கிழக்கில் ஏற்படுத்தி வருகின்றனர். விசேடமாக தையிட்டி விகாரை தொடர்பான குழப்ப நிலையை அவதானித்து பார்த்தால் போயா தினத்தில் மட்டும் அந்த விகாரை தொடர்பான ஞாபகம் ஏற்படுகிறது. அதை கொண்டு இன்று மக்களை அரசாங்கத்திற்கு எதிராக திசை திருப்புகின்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது இருப்பை தக்க வைப்பதற்காக இந்த அரசியல் நாடகங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றனர். ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இன, மத, மொழி கடந்து எந்தவொரு வேறுபாடுகளுமின்றி அனைவரும் இலங்கையர்கள் என்ற அடிப்படையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்றார்.
வடக்கு கிழக்கில் சில தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக தையிட்டி விகாரையை வைத்து அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்பி குழப்புகின்ற செயற்பாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றனர் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதுகுறித்து கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம், கொழும்பு மாநகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியே அதிக எண்ணிக்கையிலான உறுப்பினர்களை கொண்டுள்ளது. எனவே மேஜர் பதவிக்கு ஒரு பெயரை பரிந்துரைக்கும் உரிமை ஐக்கிய மக்கள் சக்திக்கு உள்ளது. இருப்பினும் இந்த பதவிக்கு பரிந்துரைக்கப்படும் நபர் மோசடி மற்றும் ஊழலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்படாதவராகவும் எவ்வித சர்ச்சைகளிலும் சிக்காதவராகவும் இருக்க வேண்டும் என்றார்.
போதை பழக்கத்திற்கு அடிமையான இளைஞர்களின் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வுக்காக பேராதனையில் ஒரு புதிய குடியிருப்பு கட்டடத்தை கட்டுவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
அரசாங்கத்தின் கூற்றுப்படி போதைப்பொருள் கட்டுப்பாட்டு தேசிய சபை குடியிருப்பு மற்றும் குடியிருப்பு அல்லாத மாதிரிகளின் கீழ் போதைப் பொருட்களுக்கு அடிமையான நபர்களுக்கு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு சேவைகளை செயல்படுத்துகிறது. இந்த முயற்சியின் கீழ் போதைப்பொருள் பாவனையால் ஏற்படும் பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் 21 வயதுக்குட்பட்ட சிறார் மற்றும் இளைஞர்களுக்காக பேராதனையின் ஹெண்டசவில் ஒரு சிகிச்சை மையம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட மையத்தில் 35 நபர்களுக்கு மட்டுமே தங்கும் வசதி இருப்பதால் சேர்க்கைக்காக நிலுவையில் உள்ள பட்டியலை பராமரிக்க வேண்டும். இதன்படி தூய்மை இலங்கை திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்ட நிதியத்திலிருந்து ரூபாய் 110 மில்லியனுக்கு பேராதனை சிகிச்சை மையத்தில் புதிய குடியிருப்பு கட்டடம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கான பொது பாதுகாப்பு அமைச்சரின் முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவின் வீட்டில் பணிபுரிந்து பணிப்பெண் ஒருவர் நேற்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார்.
சுகாதார அமைச்சுக்கு பேரளவிலான நியமனங்களை வழங்கியதன் ஊடாக அரசாங்க சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை தவறாக பயன்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவிடம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நடத்தி வரும் விசாரணைகளுக்கு அமையவே குறித்த பெண் கைது செய்யப்பட்டதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த ராஜபக்ஷ சுவசிங் பத்திரனகே நிபுணி கிருஷ்ணஜினா என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த பெண் அடுத்த மாதம் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
கந்தளாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பேராறு பகுதியில் இரு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
நேற்று மாலை 2 மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதியதில் இடம்பெற்ற வீதி விபத்தில் ஒருவர் பலத்த காயமடைந்துள்ளார். காயமடைந்த நபர் கந்தளாய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் பாதிக்கப்பட்டவர் கந்தளாய் முதலாம் காலனியை சேர்ந்த 60 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் முதலாம் காலனி பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிள் திருத்தும் நிலையத்திற்கு திரும்ப முற்பட்ட போது எதிரே வேகமாக வந்த இளைஞரின் மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இப்பகுதியில் வீதி பாதுகாப்பு போலீசார் இல்லாத காரணத்தினால் அண்மை காலமாக விபத்துக்கள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் இந்த வீதியில் போக்குவரத்து ஒழுங்கமைப்பை மேம்படுத்த உரிய தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
களுத்துறை மத்துகம அம்பருள்ள ஹகவத்த பகுதியில் தந்தை மற்றும் மகன் மீது மற்றொரு குழுவினர் வாளால் தாக்குதல் நடத்தியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இரண்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு மோதலாக மாறியதை அடுத்து இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. நேற்றிரவு இந்த தாக்குதல் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த தந்தை மற்றும் மகன் களுத்துறையில் உள்ள நாகொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி மகன் உயிரிழந்துள்ளார். யடிதோல நாவுத்துடுவ பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த 51 வயதுடையவரே காயமடைந்தவராவார். குற்றத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை கைது செய்ய மத்துகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தோனேசியாவிலிருந்து இலங்கை வந்த விமானத்தை கடத்தப் போவதாக தொலைபேசியில் பொய்யான தகவல் வழங்கிய நபரை வெள்ளவத்தை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 42 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளவத்தை 33வது வீதியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்த சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் விமான நிலைய போலீசாருக்கு முறைப்பாடு செய்துள்ளார். விரோத முறைப்பாடாக இதனை போலீசார் பதிவு செய்து அவரை கைது செய்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.